நம் வாழ்க்கையில் எந்த வகையான எந்த விதமான கஷ்டங்கள் இருந்தாலும் இந்த ஒரு கோவிலுக்கு போயிட்டு நம்ம ஒரு சீட்டு கட்டினோன்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனையிலேருந்து நம்மளை காப்பார் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லப்படுது. அது என்ன கோவில் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, சிதம்பரத்தில் பைபாஸ் ரோட்டில் வந்து போனீங்கன்னா Brammarayar Kovil அப்படின்ற மாதிரி ஒரு கோயில் இருக்குது. இந்த கோயிலில் அந்த பகவானை போயிட்டு அந்த ஸ்தலத்தில் நம்ம வந்து வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா அங்கே குதிரை ஒன்று இருக்கும். அந்த குதிரை காலில் வந்து நம்ம என்ன வேண்டுதல் வைக்கிறோமோ அதை வந்து ஒரு சீட்டில் வந்து எழுதி அந்த சீட்டை வந்து அந்த குதிரையோட காலில் வந்து கட்டணுமாம். அந்த மாதிரி கட்டிட்டு அப்புறம் நம்ம போயிட்டு அந்த சாமிக்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி வந்து உங்களுடைய குறைகள், உங்களுடைய வேண்டுதல் எல்லாத்தையுமே வந்து சொல்லி வேண்டிக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த வேண்டுதல் வந்து நடக்கும் அப்படின்றது வந்து சத்தியமான வாக்குன்னு அந்த ஏரியா மக்கள் எல்லாருமே வந்து சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு கோவிலாம். கடன் பிரச்சனை, பணப்பிரச்சனை, கணவன் மனைவி ஒற்றுமை, திருமண தடை, குழந்தை பாக்கியம் சொல்லிட்டு எந்த வகையான ஒரு பிரச்சனையாகவே இருக்கட்டும், இங்கே ஒரே ஒரு சீட்டை கட்டுங்க குதிரை காலில் போய் மனமாற ரொம்ப உண்மையாக பக்தியோடு போய் அந்த பிரம்மராயரை போய் வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்குதா இல்லையான்னு பாருங்கள் அப்படின்னு எல்லோருமே ஹண்ட்ரட் பர்சன்ட் அவ்வளோ ஒரு தீர்க்கமாக வந்து சொல்லும் அளவுக்கு இந்த ஒரு கோவில் ரொம்பவே அற்புதங்களை வந்து நடத்தியிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதே போல் ஒவ்வொரு திங்கட்கிழமை மாலை நேரத்தில் இந்த கோவில் திறந்திருக்கும் அப்படின்ற மாதிரியும் வந்து சொல்கிறாங்க. கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு போயிட்டு நம்ம எல்லாருமே ஒரு மிகப்பெரிய அருளை வந்து பெறணும் அப்படின்னு வந்து சொல்லிக்கலாம்.